பள்ளிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் ஆண்டுதோறும் மரம் நடு விழா கொண்டாடுகிறார்கள். மரங்களையும் நடுகிறார்கள். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், நாட்டு வளம் காப்போம், மரம் வளர்ப்பீர் பணம் குவிப்பீர் என்பன போன்ற விளம்பர அறிவிப்புகளை சாலைகளில் காண்கிறோம். இவற்றின் நோக்கம் என்ன? மரங்களை மிகுதியாய் வளர்க்க வேண்டும் என்பதுதான். மனிதன் பாதுகாப்பாய் வாழ வீடு தேவை. அனைத்து உயிர்களும் அல்லல் இன்றி வாழ மரங்கள் தேவை. அயல் நாட்டான் ஒருவன் நாங்கள் மரங்களை மிக நேசிக்கிறோம் என்றானாம். இந்தியனோ நாங்கள் மரங்களை தெய்வமாய் வணங்குகிறோம் என்றானாம். பண்டை தமிழர் மரங்களை இறைவன் அமர்ந்திருக்கும் கோவிலாகவே போற்றினர். மா, பலா, வாழை முதலிய மரங்கள் உண்பதற்கு காய்கனிகளை தந்து உதவுகின்றன. தென்னை, முருங்கை முதலிய மரங்கள் உண்பதற்கு காய்களை தருகின்றன. வேம்பு, வாதமடக்கி முதலிய மரங்கள் மருந்தாய் பயன்படுகின்றன. அகில், சந்தனம் முதலிய மரங்கள் மணப்பொருளை தருகின்றன. எல்லா மரங்களுமே தங்குவதற்கு நிழலை தருகின்றன. மரங்கள் அழிந்த பிறகும் விறகாகவும் கரியாகவும் பயன்படுகின்றன. மரங்கள் கரிவழியை உள்ளே இழுத்துக்கொண்டு மனிதர்களுக்கு வேண்டிய உயிர் வழியை வெளியிடுகின்றன. இது மரங்கள் மக்களுக்கு செய்யும் மகத்தான தொண்டல்லவா? வானத்தில் கூடும் மேகங்களை மழை நீராய் மண்ணுக்கு அனுப்பும் தொண்டினை மரங்கள் செய்கின்றன. மரங்களின் வேர்களோ மண்ணரிப்பை தடுத்து நிறுத்துகின்றன. மரங்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுகின்றன. மரங்கள் அழிவதை தடுத்து நிறுத்துவதுடன் புதிய மரங்களை வளர்க்க வேண்டும் என்ற கருத்து 1930இல் அரசுக்கு உருவாயிற்று. நாட்டு விடுதலைக்கு பின்னர் இக்கருத்து வலுப்பெற்றது. நாடெங்கும் மரம் நடு விழாக்கள் நடத்தப்படுகின்றன. கண்மாய்களிலும் தரிசு நிலங்களிலும் சமூக நலக்காடுகள் வளர்க்கப்படுகின்றன. ஊராட்சி ஒன்றியங்கள் மூலம் பயன்தரும் மரக்கன்றுகள் இலவசமாய் வழங்கப்படுகின்றன. மரம் நடுவிழா கண் துடைப்பாய் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பயன்தரும் மரங்களை பள்ளிகளிலும் வீடுகளிலும் பொது இடங்களிலும் நட்டு வளர்ப்போம். சாலையோர மரங்கள் அழிவதை தடுப்போம்.